Hi guys, வணக்கம் and welcome to our channel. நாம் இந்த video வில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு cooking vlog தாங்க. இதில் வந்து நான் வந்து செட்டிநாடு ஸ்டைலில் ஒரு மீன் குழம்பு எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் video வை கம்ப்ளீட்டாக பாருங்கள். ஸோ எனக்கு தேவையான அளவுக்கு நான் புளியை ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு நான் புளியை எடுத்துக்கிறேன். அப்புறம் மசாலா செய்கிறதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு வெங்காயம், மூணு காஞ்ச மிளகா, அஞ்சு பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் குழம்பு தாளிக்கிற தேவையான அளவுக்கு வெங்காயமும் கொஞ்சம் தக்காளியும் எடுத்துக்கிறேன். ஸோ மூணு மூணு ரேஷியோவில் நான் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஆஞ்சி வச்சுருக்கிற மீனுங்க, இது வந்து ஜிலேபி மீனுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு பதினோரு மீன் கிட்டே எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே புளியை கரைக்க ஆரம்பிக்க போகிறேன். ஸோ புளியை நான் என்ன பண்ணுறேன், தண்ணி ஹாட் வாட்டர் ஊற்றி கொஞ்சம் சோக் பண்ணி வச்சிடுறேன். அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுட்டு இப்போ நான் மசாலா செய்கிறதுக்கு ரெடி பண்ண போகிறேன். இப்போ எம்டியான கடாயில் எண்ணெய் தண்ணி எதுவுமே ஊற்றாமல் வெறும் எம்டி கடாயில் நல்லா பேன் காஞ்சதுக்கப்புறமா அதில் ஒரு டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ கடுகு ஆட் பண்ணதுக்கப்புறமா ஹாஃப் டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். டீஸ்பூன் ரொம்ப குட்டியாக தான் இருக்கும், இது வந்து சின்ன ஒரு ஸ்பூன் தான். இதில் வந்து நான் சோம்பும் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறமா கொஞ்சம் சீரகமும் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா மூணு மிளகாயும் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து காஞ்ச மிளகாய். இது கூட சேர்ந்து நான் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து நல்லா அரைச்சிக்க போகிறோம். நம்மளால் குழம்புல கருவேப்பிலையை ஆட் பண்ணி சாப்பிட முடியாது அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி அரைச்சி சாப்பிடலாம். ஸோ இப்போ வந்து நம்மளோட ரோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஒரு தட்டுக்கு மாற்றிட போகிறோம். இது மாற்றினதுக்கப்புறமா இது கொஞ்சம் காயட்டுன்னு விட்டுட்டு இது ஆறட்டும், சூடு ஆற வரைக்கும் இன்னொரு கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டாச்சு. மஞ்சள் பொடி போட்டதுக்கப்புறமா இதில் ஒரு அஞ்சு பல் பூண்டு போட்டாச்சு. இந்த பூண்டு நல்லா வெடித்து வர டைமில் நம்ம இதில் வந்து ஆனியனை ஆட் பண்ண போகிறோம். இப்போ வந்து நான் பெரிய வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை பெருசு பெருசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். பூண்டுக்கு அப்புறமா நான் இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ஃப்ரை பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒரு முழு தக்காளி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் வந்து முழு தக்காளி இதை ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் gravy யாக நல்லா கட்டியாக வரும். இந்த ஸ்டேஜில் நான் ஒரு ஒரு தக்காளி போல் நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஒரு ஆஃப் ஃப்ரை இருந்தால் போதும். ஸோ நான் வந்து ஓரளவுக்கு வதங்கினா போதும்னு சொல்லிட்டு வதங்கினதுக்கப்புறமா இதை வந்து ஒரு தட்டுக்கு மாற்றி இதை வந்து நான் அரைக்க போகிறேன். ஸோ இது ஒரு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வதங்கினா போதும். அதுக்கப்புறமா நான் வந்து ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க மசாலா கூட இதையும் சேர்த்து போட்டு அரைச்சிட போகிறேன். ஸோ இது ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஜாரில் மாற்றிட்டு நல்ல ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு வர வரைக்கும் நல்லா அரைச்சிக்க போகிறோம். நல்லா தண்ணி விட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இப்போது வந்து நல்லா பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சாச்சு. இதில் நம்ம தேங்காய் விட்டும் அரைச்சிக்கலாம். ஆனால் ரொம்ப நேரம் வரணுன்னா உங்களுக்கு தேங்காய் போடாதீங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து குழம்பு தாளிப்புக்கு வந்துடலாம். இப்போ வந்து ஒரு எம்டி கடாயில் நான் வந்து எண்ணெயை ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அதில் யூஸ்வலாக போடுற மாதிரி ஒரு ஆஃப் டீஸ்பூன் கடுகு போட்டாச்சு. இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம யூஸ்வலாக போடுற மாதிரி ஆனியன் அண்டு தக்காளியை போட்டு நல்லா ஃப்ரை பண்ண போகிறோம். தக்காளி போடுறதுக்கு முன்னாடி நம்ம உப்பு போடுறது வழக்கம். இது வந்து நீங்கள் வந்து டக்குன்னு வந்து தக்காளி மேஷ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக போடுறது. ஸோ நான் இப்போ வந்து உப்பு ஆட் பண்ணியாச்சு. ஆனியன் இந்த அளவுக்கு கோல்டன் ஃப்ரையாக வந்த அப்புறம் உங்களுக்கு வந்து ஸ்மெல் வேணும்னா நீங்கள் பட்டையை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இதில் பட்டையை ஆட் பண்ணிக்கிறேன்.
இந்த ஸ்டேஜில் தக்காளி நல்லா சுருங்கி வந்ததுக்கப்புறமா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் மிளகாத்தூள் ஆட் பண்ண போகிறோம். ஸோ மிளகாய்த்தூள் வந்து பார்த்திங்கன்னா டூ அண்ட் ஆஃப் ஸ்பூன் வந்து நான் மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். என்னோடய யூஷுவல் மெஷர்மெண்ட் இவ்வளோ தான். நாங்கள் ரெண்டரை டீஸ்பூன் மிளகாத்தூள் யூஸ்வலாக யூஸ் பண்ணுறோம். அதனால நான் ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மிளகாத்தூள் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு நம்ம ஏற்கனவே போட்டதுனால இன்னும் எக்ஸஸாக எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அதை மட்டும் நான் எக்ஸஸாக போட்டுக்கிறேன். இப்போதைக்கு இது வதங்குற அளவுக்கு நான் வதக்கிட்டு இதில் வந்து தேவையான அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேன். ப்ளெயின் வாட்டரில் தான் நான் இதில் ஆட் பண்ணுறேன். இதுக்கப்புறமா தான் நான் வந்து இதில் புளி கரைசலை ஆட் பண்ணுவேன். ஸோ ஒரு சின்ன ஒரு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா தான் நான் இதில் புளி கரைசலை ஆட் பண்ணுவேன். இப்போது வந்து தண்ணியை ஆட் பண்ணியாச்சு. ஒரு நல்லா வதக்கி வதக்கி விட்டுட்டு இப்போது இந்த ஸ்டேஜில் நான் வந்து இதில் புளி கரைசலை நல்லா கரைச்சிட்டு ஆட் பண்ணிக்குவேன். யூஸ்வலாக மற்றவங்க எப்படி பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா புளி கரைசலை கரைச்சிட்டு அதுலேயே மிளகாத்தூள் உப்பு போட்டு நமக்கு குழம்புல ஊற்றிடுவாங்க. வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் ஊற்றிடுவாங்க. அப்படி நீங்கள் ஊற்றுறப்போ உங்களுக்கு புளிப்பு சுவை கொஞ்சம் கூடுதலாக தெரியும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா இது வந்து கொஞ்சம் காரசாரமாக சூப்பராக இருக்கும். ஒரு ஹோட்டல் ஸ்டைல் recipe மாதிரி இருக்கும். புளி கரைசல் ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நீங்கள் அதில் வந்து ஒரு ஆஃப் டம்ளர் தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறமா இந்த மசாலாவை நம்ம அதில் ஆட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறமா நல்லா குழம்பு நல்லா கொதித்து ஒரு சுண்டு சுண்டுனதுக்கு அப்புறமா இதை நல்லா அடி பிடிக்காமல் கிளறி விட்டுட்டே இருக்கணும். நம்ம கிளறி விட்டதுக்கு அப்புறமா இதில் வந்து ஃபைனல் ஸ்டேஜாக தான் நம்ம வந்து மீனை போட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் ஒரு ஸ்லிம்மில் வச்சு கொதிக்க வச்சு இறக்குனா நமக்கு வந்து மீன் குழம்பு ரெடி ஆகிடும். நான் இப்போ வந்து நல்லா கொதிக்க வச்சிட்ருக்கேன். கொதிச்சதுக்கப்புறமா தான் இப்போ நான் மீன் போட போகிறேன். இப்போ நீங்கள் கடாயோட சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நான் வந்து ஒரு ஒன் இன்ச் அளவுக்கு நம்மளுக்கு தண்ணி வந்து நல்லா சுண்டி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து எல்லா மீனுங்களையும் இதில் வந்து ஆட் பண்ண போகிறேன். மீனை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் நல்லா ஊறும் அப்படிங்கிறதுனால இதில் வந்து நான் மீனை போட்டு ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறமா இதை நம்ம ஆஃப் பண்ணி இறக்குனா நம்மளோட மீன் குழம்பு recipe ரெடி ஆகிடும். இப்போ நம்ம மீன் போட்டதுக்கப்புறமா இதை நம்ம எப்படி கிளறி விடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து யூஸ்வலாக காரக்குழம்புலாம் க வதக்கி விடுவீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் வதக்கி விட்டிங்கன்னா மீன் வந்து உடஞ்சி வந்துடும். இது வந்து நம்ம அவுட்டர் சைடில் மட்டும்தான் நம்ம கரண்டி வச்சு தொழவ போகிறோம். அப்படி தொழும்போது தான் உங்களுக்கு வந்து மீன் மீன் வந்து உடையாமல் வரும். அட் the same time நமக்கு அடி பிடிக்காமவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து தொழவி விட்டுக்கலாம். தொழவி விட்டுட்டு நம்ம ஒரு தட்டு போட்டு மூடிட்டு ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு இறக்குனா நமக்கு வந்து மீன் குழம்பு ரெடி ஆகிடும்.
இந்த மாதிரி குழம்புல எண்ணெய் பிரிஞ்சு வந்த ஸ்டேஜில் வந்து நமக்கு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு தெரிய வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொத்தமல்லியை போட்டுட்டு குழம்பை இறக்கினா நமக்கு சுட சுட செட்டிநாடு ஸ்டைல் மீன் குழம்பு recipe ரெடி ஆகிடும். இது என்னோடய ஸ்டைலில் நான் செஞ்சுருக்கேன். இந்த ஸ்டைலை நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்கள் வீட்டில் செஞ்சு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எப்படி இருக்குது அப்படிங்கிற கமெண்ட்டை மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லிவிடுங்க. அடுத்து என்ன recipe பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லிவிடுங்க. எப்போவுமே செஞ்சு வச்ச மீன் குழம்பு முதல்ல என்னோடய மாமியாருக்கு படைக்கிறது வழக்கம். அவங்களுக்கு வந்து மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்குமா, அதனால் நான் வந்து இப்போது இலையில சாப்பாடு வச்சு அவங்களுக்கான மீன் குழம்பை நான் எடுத்துகிட்டு போயிட்டு படைக்கணும். சாரி காய்ஸ், இந்த video ஷூட் பண்ணுறப்போ என் பக்கத்தில் கொஞ்சம் சத்தமாக இருக்கிறதுனால இந்த வாய்ஸ் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் video முழுசாக பார்த்து எல்லாருக்குமே ரொம்ப thanks. படைச்சி முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம வீராவுக்கும் இந்த ஃபுட்டை ஷேர் பண்ணிவிட்டு இதோட ரிவ்யூ எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம கேட்க போகிறோம். ஸோ அவரோட ரிவ்யூக்காக நான் ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இது பார்க்கும்போதே எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குது. அந்த அளவுக்கு இது வந்து உண்மையாக சொல்லணும்னா எனக்கு ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. வீராவோட ரிவ்யூவை பார்க்கலாம் வாங்க.
நல்லா இருக்குது.
உப்புலாம் கரெக்டாக இருக்கா?
ஏய், எனக்கு சளி ஆகிட்டு அப்புறம் வாசனை வருது. அப்போ எந்த அளவுக்கு செஞ்சிருப்பாரு. ம்.
ஆக்சுவலாக வீராக்கு ரெண்டு நாளாக கோல்டு, அப்பயும் இந்த மீன் குழம்போட வாசனை தெரியுதான். ஸோ இவரோட ரிவ்யூ படி நம்மளோட குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாரு. ஸோ நம்மளோட மிஷன் சக்ஸஸ் ஆகிடுச்சு. நம்ம நெக்ஸ்ட் என்ன video போடலாம் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. ரொம்ப thanks இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லாருக்குமே. அண்ட் இது வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். ஸோ பை பாய், நெக்ஸ்ட் video வில் பார்க்கலாம். பாய்.